Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Please guys, come inside.
மிக முக்கிய செய்தி, இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதல் நிறுத்தம் என அறிவிக்கப்பட்ட சில மணி நேரத்தில் மறுபடியும் பாகிஸ்தான் இந்தியாவின் பல பகுதிகளை தாக்கி வருவதாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. குறிப்பாக காஷ்மீரின் ஸ்ரீநகர் அருகே குண்டுகள் வெடிக்கும் சத்தம் கேட்பதாக முதலமைச்சர் உமர் அப்துல்லா தகவல் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நௌஷாத் இணைகிறார். நௌஷாத், வணக்கம். தற்போதைய நிலவரம் என்னவாக உள்ளது? காஷ்மீராக இருக்கட்டும், மற்ற பகுதிகளாக இருக்கட்டும், எங்கெங்கு பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வருகிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் எலியசி. போர் நிறுத்தம் ஐந்து மணிக்கு அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக அறிவித்த நிலையில் நான்கு மணி நேரத்தில் குறிப்பாக மீண்டும் வெடிகுண்டு சத்தத்துடன் எல்லை பகுதியில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வருவது மீண்டும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இதை மிக முக்கியமாக பாதுகாப்புத்துறை அதிகாரி உறுதிப்படுத்தினாரா இல்லையோ, அந்த மாநில முதல்வர் உமர் அப்துல்லா உறுதிப்படுத்ததும் இல்லாமல் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் அந்த தாக்குதல் நடக்கக்கூடிய வீடியோவும் எடுத்து போட்டிருப்பது அதிர்ச்சிகர பார்க்க முடிகிறது. மிக முக்கியமாக மீண்டும் இந்தியா எல்லை பகுதியில் முழுமையாக இருளில் சூழ்ந்து விட்டது. ஏன்னா மின்சாரம் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் பாகிஸ்தான் தாக்குதலை இடைமறைத்து வான்வெளியில் இந்திய ராணுவம் மீண்டும் முறியடித்து வருகிறது. மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவருடைய மக்கள் தெரிவிப்பது என்னவென்றால், நாங்கள் படகு இல்லம் உள்ளிட்ட பல்வேறு பகுதி இருப்பதாகவும், ஆனால் வெடிகுண்டு சத்தம் போர் நிறுத்தத்துக்கு முன்பாக இருந்ததை விட அதிகமாக வெடிகுண்டு சத்தம் கேட்பதாக மக்கள் அதிர்ந்து போயிருப்பதாக தெரிகிறார்கள். மேலும் மிக முக்கியமாக சொல்லணும்னால் அந்த கத்துவா, சம்பா, உதம்பூர், சுந்தரபாணி, மேலும் அக்னூர், நௌசோராவில் உள்ளிட்ட பகுதியில் தொடர்ந்து அந்த பகுதியில் தாக்குதல் ஈடுபட்டதாக தகவல் இருக்கிறது. அதாவது போர் ஒப்பந்தம் என்பது மிக முக்கியமாக போர் நிறுத்தம் என்பது முடிவு செய்த நிலையில் தாக்குதல் என்பது எதிர்பாராத ஒன்றாக இருப்பதாகவும், தொடர்ந்து பாக்குடைய அத்து பாகிஸ்தான் அத்துமீறல் என்பது மிக முக்கிய ஒன்றாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த போர் நிறுத்தம் என்பது ட்ரம்ப் அவர்கள் அறிவித்தாலும் கூட அவருக்கு குறிப்பாக பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெரீப் நன்றி தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் ஷெரீப் எடுக்கக்கூடிய முடிவுக்கு அந்த மாநில அந்த நாட்டினுடைய ராணுவத்துக்கும் முரண்பாடு இருக்கிறதா ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் யாருடைய தூண்டுதலில் இன்று இந்த தாக்குதல் நடைபெறுகிறது, பாகிஸ்தானுடைய ராணுவம் யாருடைய தூண்டுதல் இருக்கிறது, யாருடைய கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது என்ற ஒரு கேள்வியானது இன்று சமூக ஆர்வலர்களும் மேலும் முன்னாள் ராணுவ தளபதியும் தற்சமயம் தன் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் கடந்த காலையில் ஒரு போர் நடைபெற்று அதற்கு ஒப்பந்தம் முடிவாகிவிட்டால் அதற்கு பிறகு எந்த ஒரு தாக்குதல் நடைபெறாது. இருந்த போதிலும் இந்த அறிவி போர் நிறுத்தம் அறிவித்து நான்கு மணி நேரத்தில் மீண்டும் தாக்குதல் நடப்பது மிகுந்த அதிர்ச்சி ஏற்படுத்துமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் அந்த ஐந்து மணிக்கு குறிப்பாக விங் கமாண்டர்கள் பத்திரிகை சந்திக்கும் பொழுது இப்ப இருந்து இன்னிலிருந்து குறிப்பாக முப்படையிலும் எப்போதுமே தயார் நிலையில் தான் இருக்கும் என்று தெரிவித்திருந்தார்கள். அதற்கு ஏற்றாற்போல் எவ்வ எப்படி இந்திய ராணுவம் அலர்ட்டாக செயல்பட்டதோ அது இப்போது பயன்படுவதாக சொல்ல வேண்டும் என்றால் நான்கு மணி நேரத்தில் மீண்டும் தாக்குதலில் ஈடுபட்டிருப்பது என்பது மீண்டும் மீண்டும் அதிர்ச்சி ஏற்படுத்துவதாக இருக்கிறது எனவும், தொடர்ந்து முன்னெச்சரிக்கையாக ஏற்கனவே இந்த போர் ஆரம்பிக்கும் முன்பாகவே இரவு நேரங்களில் முழுமையாக எல்லை பகுதியில் இருளில் மூழ்கியது. ஆனால் ஐந்து மணிக்கு மேல் அந்த பகுதியில் மின்சாரம் கிடைத்தது. மக்கள் இன்புற்றிருந்தார்கள். அதாவது போர் நிறுத்தம் வந்துவிட்டது, மீண்டும் தாக்குதல் என்பது நடைபெறாது என்ற நிலையில் தற்சமயம் மீண்டும் எல்லை பகுதியில் இருளில் மூழ்கி மூழ்கியிருப்பது என்பது மக்கள் அந்த பகுதியில் மீ ஒரு அச்சத்துடனே இருக்கக்கூடிய சூழல் பார்க்க முடிகிறது. அதாவது அந்த மாநில முதல்வர் தொடர்ந்து அந்த கேள்வி எழுப்பியிருக்கிறார். போர் ஒப்பந்தம் போர் நிறுத்தம் என்று அறிவித்த நிலையில் இது என்ன என்ன ஒரு சூழலை, அதாவது ஒரு பே பேச்சுவார்த்தை எந்த நிலையில் இருக்கிறது ஏனென்றால் இது போன்ற சூழல் பார்த்ததே இல்லை என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய ட்விட்டர் எக்ஸ்ட்ரா பதில் பதிவு செய்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. உடன்பாட்டை மீறி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை கூட உமர் அப்துல்லா எழுப்பியிருக்கிறார். தொடர்ந்து அந்த பதிவை சொல்ல வேண்டும் முன்பே தெரிவித்திருந்தோம். அதாவது எல்லை பகுதியில் பார்த்தீங்கன்னா சிறிய ரக துப்பாக்கி மற்றும் பீரங்கியால் தாக்குவதாகவும் வெடிகுண்டு சத்தம் அதிகமாக கேட்பதாக அங்க கூடிய காஷ்மீர் வாழ் தமிழர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த அளவில் வெடிகுண்டு சத்தம் கேட்டுக்கொண்டு வருவதாகவும் வானில் அந்த ட்ரோன்கள் பறப்பதையும் அதிகமாக பார்க்கப்படுவதாக அங்களுடைய மக்கள் கருத்தை பதிவு செய்கிறார்கள். எலியரசி.